பண்ணிட்டு கூட இருக்கு, அவ்வளோதான். ஆன் பண்ணிப்போமா? ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அழகான அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் உபயம் பெருமதிப்பிற்குரிய திரு அர்ஜுனன் ஐயா அவர்கள், நம்ம two one five Suddhananda Bharathi street, Sri Kalpana consultants. எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, நாலாவது வருஷம் மிக சிறப்பாக இங்க நம்ம கோயில்ல திரு அர்ஜுனன் ஐயா அவர்களால தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று கொண்டே வருகிறது. நீங்க மேல்மலையனூர் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும் அமாவாசை அப்படின்னா.
அமாவாசை நல்லா தெரியும்.
அதே மாதிரிதான் நீங்க இரும்புலியூர் சுற்றி தாம்பரம் பகுதியில எந்த ஒரு இடத்துல நீங்க இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு அமாவாசை ஊஞ்சல் உற்சவம்னா இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் நிச்சயமா உங்களுக்கு ஞாபகம் வரும்.
அது எதனா ஒரு யானை அக்கம் பக்கத்துல போனோமா இல்லையா? வந்து வாங்கினா வாங்கினீங்க, போய் மாட்டீங்க.
இந்த திருக்கோயில்ல நீங்க பாத்தீங்கன்னா மாதா மாதம் அமாவாசை தினத்துல மிக அற்புதமாக ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று கொண்டு வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருக்கோயில்ல நாம எல்லா விசேஷங்களும் தொடர்ந்து நம்ம யூடியூப்ல நாம பார்த்துட்டே தான் வந்துட்டு இருக்கோம். அதனை தொடர்ந்து இந்த அமாவாசை தினத்துல இங்க கோயில்ல வழிபாடு எப்படி ஒரு ஸ்பெஷலா பண்றாங்கன்னா, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த பேருக்கு நீங்க விளக்குகள் கொண்டு வந்து அந்த விளக்குகளை ஒரு தட்டுக்கு அடியில வச்சு மஞ்சள் குங்குமம் விட்டு அழகான எண்ணெய் விட்டு திரி வச்சு நீங்க விளக்கை ஏற்றி இந்த அமாவாசை தினத்துல நீங்க வழிபடும் பொழுது அம்மனை இங்க மேலதாளத்தோட அவ்வளவு ஒரு வாத்தியம் இசை முழங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு பூஜைகள் இங்க நடைபெற்று கொண்டு வருகிறது.
இதெல்லாம் இருக்குதா? போடுற போடுறாங்க வீட்டுல போடுற மாதிரி பிரசாதம்டா. சும்மா ரவை தான் சாப்பிடணும்.
இந்த ஊஞ்சல் உற்சவத்துல நீங்க எல்லாருமே உங்க வீட்டுல தீராத பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் நிச்சயமா அது தீர்ந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த அமாவாசை தினத்துல முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்தோட ஆசையும் எல்லாம் வல்ல அங்காளம்மனுடைய ஆசையும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப்பெறும் மிக சிறப்பான நாள் தான்.
மாட்டிக்கினா நான் என்ன பண்ணணும்?
பாடுறீங்களாமா?
கேட்டிருந்தா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு.
சந்தன மல்லிகையில் துணி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாலே நல்லேலோ, வெற்றில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண்மலரு தாயே நல்லேலோ, இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்க என் கவலை தீர்க்க வேண்டாமா, கண்மலரு தாயே.
ஆ, என்ன ஒரு யானை இருந்தா எடுத்து கொடுத்தா போடலாம். மாட்டி சொல்லுவேன் நான் என்ன
சந்தன மல்லிகையில் துணி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாயே நல்லேலோ, பாம்பே தலையணதான் வேப்பிலையோ பஞ்சுமத்த ஆத்தா கண்மலர ஆரீரரும் பாடும் புள்ள, எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தமும் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்மேல, ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் பணிஞ்ச எடுத்து வச்சேன், ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில உதட்டு பருக்கையில ஒண்ணு ரெண்டு சொல்லுதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி.
உன்னோட எடுக்க முடியல எடுத்துக்கிறியாப்பா? ஆ? எடுக்க முடியுமா? எடுத்து கொடுத்தா எடுத்து போக முடியுமா? எடுத்து கொடுத்தா எடுத்து போ.
தாயே இனி நீ என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் தினம் எங்களுக்கு துணையிரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலர் தாலே லல்லேலோ. எல்லா விசேஷ தினங்களோட அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, நம்மளோட வாழ்ந்து மறைந்திருந்தாலும் என்றென்னைக்கும் நம்ம நெஞ்சோடு வாழ்ந்து கொண்டிருக்கும், நமக்கு எல்லா விதங்களிலும் ஆசீர்வாதங்கள் காவல் தெய்வங்களா விளங்கும் நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது, குலதெய்வ வழிபாடும் செய்யும் பொழுது, அங்காளம்மன் பூஜை இந்த அமாவாசை தினத்துல இந்த மாதிரி ஊஞ்சல் உற்சவத்துல நீங்க கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபடும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் இருளா இருந்தாலும் நிச்சயமா விலகி இந்த விளக்கின் ஒளி போல உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் பிறக்கும். நிச்சயமா அம்மன் உங்களுக்கு எல்லா ஆசையும் அருளும் அருளும்னு இந்த அம்மனுடைய பொற்பாத கமலங்கள்ல எல்லாருக்குமா நம்ம பிரார்த்தனைகளை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி மறுபடியும் ஒரு முறை நம்மளுடைய ஆலயத்தினர் மற்றும் கோயில் நிர்வாகம் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நம்மளுடைய கோயில் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து கோயிலுக்கு வாங்க. நீங்க கோயிலுக்கு வந்து அமாவாசை தினத்துல மற்ற விசேஷங்கள்ல விளக்கேற்றி நீங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். எங்களுடைய காவல் தெய்வம் எல்லை காக்கிற இந்த அம்மனை நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை பெரும் மதிப்பிற்குரிய திரு ஆ அர்ஜுனன் ஐயா அவர்கள், Sri Kalpana consultants, two one five Sudhananda Bharathi street, அவங்களுக்கும் அவங்களுடைய தலைமுறையினருக்கும் தொடர்ந்து நாலாவது வருஷமா இந்த ஊஞ்சல் உற்சவம் அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும். அவங்களுடைய பிரார்த்தனைகள், குடும்பத்தார், அவங்களுடைய பிசினஸ், மேலும் அவங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நம்ம நிறைவு செய்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி. பேசுறீங்களா சார்? பேசுறீங்களா சார்? ஏதாவது ஆஃப் பண்ற பாப்பா. ரொம்ப தேங்க்ஸ்மா.